Hi, good evening. நம்ம ஒரு Dress வாங்கியிருக்கோம். அந்த Dress தான் பார்க்க போகிறோம். நல்லா தான் வாங்கினோம். நல்லா இருந்துச்சு. எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி அப்படின்ட்டு வாங்குவோம் அப்படின்ட்டு வாங்கினோம். இந்த Dress தான். சும்மா அப்படியே கயிறு கட்டுற மாதிரி தான். மேலே கயிறு மட்டும்தான் வந்திருக்கு. இதே கலர் தான் நாங்கள் போட்டிருந்தோம், அதே கலர் தான் வந்திருக்கு. இந்த மாதிரி தான் நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருக்கு அப்படின்ட்டு வாங்கினோம். Blue colour 251. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரேட்டாக இருக்குது. எங்களுக்கு வரும்போது 258ன்ட்டாங்க. இந்த கவுன் தான் வாங்கினோம். நல்லாயிருக்கு. இந்த கவுன் நல்லாயிருக்கு. இந்த கவுன் தான் வாங்கினோம். நல்லாயிருக்கு. இந்த கவுன் நல்லாயிருக்கு. இந்த கவுன் தான் வாங்கினோம். கயிறு மட்டும்தான், மேலெல்லாம் எதுவுமே இது கிடையாது. 258. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வாங்கினது. சும்மா ஒரு கவுன் மட்டும்தான். அப்படியே மேலே போட்டுவிட்டு கயிறை கட்டி விட்டுறணும். தலையில் வைக்கிறதுக்கு போ கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு போ. இதோட ரேட்டு வந்து 258. சும்மா அப்படியே கயிறு மட்டும் கட்டிடணும். இங்கே வந்து பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கயிறை மட்டும் கட்டி விட்டுட்டு நடுவில் வந்து லாஸ்டிக் போட்டுக்கணும். இந்த குட்டி பாப்பா மாதிரி தான்.
இந்த Dress உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பேர் வந்து baby girls knee length 2-2 frock with hair band. Hair பேண்டோடய கொடுக்குறாங்க. 6 to 7 years வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம ஆர்டர் பண்ணுறத வச்சு 0 வயசுலேருந்தே கொடுக்குறாங்க. நல்லாயிருக்கு கவுனு. உள்ள ஒரு கிளாத்து, உள்ளெல்லாம் ஒன்றும் குத்தலை, நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு தான் இருக்குது Dress. ரெண்டு கயிறு மட்டும் கழுத்தில் கட்டி விட்டுறணும். அங்கே போட்டது 1 to 2 இயர்ஸ்க்கு போட்டோம். கொஞ்சம் பெருசாக தான் வந்திருக்கு. 6 to 7 years வரைக்கும் நாங்கள் போட்டதில் இருக்குது. கம்பெனி பேர் வந்து நீல்காந்த் NX அப்படின்னு இருக்குது. ரேட்டிங்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் போட்டிருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. ரெட்டு, எல்லோ, இந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே இருக்குது. Green, thick green, light green, purple colour என்ன எல்லாமே இருக்குது. ரோஸ் கலர், க்ரீன் கலர் எல்லாமே இருக்குது. சிமெண்ட்டு கலர், எல்லா கலர்ஸுமே இருக்குது. இதில் பூ வேறு கொடுக்குறாங்க. தலையில் வைக்கிறதுக்கு நல்லா பூ கொடுத்துருக்காங்க. இதுலேயே சிமெண்ட்டு கலர்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் green colour, light green, thick green, brown colour, green colour, rose colour, black, yellow colour இருக்குது. போலையும் Dressலையும் கிட்டத்தட்ட அப்படியே ஒன்று போலேயே கொடுத்துருக்காங்க.
இப்போ அதுக்குள்ளே நெட்டு காதி காலி ஆயிடுச்சுன்னு வந்துருச்சு ஒரு லைவுக்கு. நல்லா வலுவலுன்னு இருக்குது. நல்லா நல்லா எதுவுமே குத்தலை. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து குத்துதே குத்துதேங்குங்க. நல்லா குத்தவே இல்லை, எதுவுமே குத்தலை. உள்ள வந்து சாஃப்டாக தான் இருக்குது. நல்லா Dress போட்டால் குத்தாது. நல்லா வலு வலுன்னு இருக்கனால உள்ளே எதுவும் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சைஸ் மட்டும் கரெக்டாக பார்த்து வாங்கணும். ஏன்னா இங்கேருந்து லாஸ்டிக் இருக்கனால கரெக்டாக பார்த்து வாங்கினா தான் லாஸ்டிக் கரெக்டாக இருக்கும். நல்லாயிருக்கு. நான் சும்மா வீட்டுக்கு வாங்கினது தான், மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணோம். ஃபுல்லாக நெட்டு வச்சு நல்லாயிருக்கு. நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு வாங்குங்க. இது வந்து குர்த்தா.